Number 7 G Adil Ahmed.
بسم الله والحمد لله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. أنا سلطان إبراهيم اسمي إلى خير البرية انتمائي. புவனியை படைத்திட்ட புவனன் அவனுக்கே புகழ் அனைத்தும் புகழ் சூட்டுமாக. திரையின்றி இறை கண்ட திருநபியே உம் மீதும் உம் திருவடியை இட்டு விட்டு விட்டு சென்ற உம் வழியில் வந்துதித்த வல்லவர்கள் வான்மார்க்க நல்லவர்கள் அனைவர் மீதும் மற்றும் இந்த மஜ்லிஸில் குழும்பி இருக்கிற இன்னும் குழும்பவிருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இறுதி நபியின் வழியும் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையும். ஒரு உண்மையான முஸ்லிம், ஒரு இஸ்லாமியன் என்பவன் தான் அல்லாஹுவை விரும்ப வேண்டும் என்பதிலும் தன்னை அல்லாஹ் விரும்ப வேண்டும் என்பதிலும் அலாதியான ஆசை கொண்டவன். எனவேதான் அல்லாஹ் இந்த விருப்பத்தினுடைய விஷயத்தை குறித்து பேசும் பொழுது மட்டும் தன்னுடைய கலாமு ஷரீஃபில் அவன் எல்லா நேரங்களிலும் அநேகமான நேரங்களில் மூமின்களை குறித்து பேசும் பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்கள் இப்படி இருங்கள், ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்கள் இப்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிற அல்லாஹ் தன்னுடைய முஹப்பத்தை குறித்து பேசும் பொழுது குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நீங்கள் உண்மையாகவே அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்கள் என அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த இடத்தில் தான் நாம் இந்த வார்த்தை பிரயோகத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்லுகிறார், நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று. அல்லாஹ் சொன்னால் நாம் கேட்காமல் போய்விடுவோமா? அல்லாஹ் தன்னுடைய முஹப்பத்தை என்னை நீங்கள் பிரியமைங்கள் என்று சொன்னால் நாம் கேட்காமல் போய்விடுவோமா? கட்டாயமாக நாம் கேட்போம். ஆனாலும் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சொல்ல சொல்லுவதில் ஆகப்பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கிறது. The capacity of Prophet Muhammad Rasulullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் இந்த ரகசியம். நாயகத்தினுடைய கெப்பாசிட்டி, நாயகத்தினுடைய தரம் இதில் ஒளிந்திருக்கிறது என்பதை நாம் கட்டாயமாக விளங்கியாக வேண்டும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஏனென்றால் நீங்கள் தான் என்னுடைய முஹப்பத்திற்கு முதலானவர். உங்களை அவர்கள் கட்டாயமாக பின்பற்றியாக வேண்டும். பின்பற்றினால்தான் என்னுடைய மஹப்பத்தை நான் கொடுப்பேன். ஏன்? பின்பற்றுவதற்கு தகுதியான முதல் நபர் நீங்கள் மட்டும்தான். எந்த துறையில், எல்லா துறைகளிலும் நீங்கள் அரசியலை, பொருளியலை, ஆன்மீகத்தை, இல்லறத்தை எதை எடுத்தாலும் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அவர்களை நீங்கள் பின்பற்றினால் யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான பாசத்தை, முஹப்பத்தை பெற்றுக் கொள்வீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். இதுதான் இந்த ரகசியம். அப்படிப்பட்ட பெருங்கொண்ட வழிகாட்டியை, எல்லா துறைகளிலும் வழிகாட்டக்கூடியவர்களை, எல்லா தனிநபர்களுக்கும் வழிகாட்டக்கூடியவரை இந்த உம்மத் யாருக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி வரையிலும் கடைசி தருணத்திலும் அழுதார்களோ அந்த உம்மத் இன்றைக்கு அவருடைய வழியை விட்டு தவறுகின்ற பொழுதுதான் நமக்கு ஆகப்பெரிய வேதனை ஏற்படுகிறது. யார் யாரோ பின்பற்றுகிறார்களே நாயகத்தை, கடவுளை மறுத்து பேசுகிற பெரியாரிலிருந்து மகாத்மா காந்தியிலிருந்து பெருங்கொண்ட தலைவர்கள் எல்லாம் நாயகத்தினுடைய வழியை நீங்கள் பின்பற்றினால் நேர்வழி அடைவீர்கள் என்றும் அவருடைய ஆட்சி இங்கு அமைய வேண்டும் என்றெல்லாம் யோசிக்கும் பொழுது அவர்களை பின்பற்ற ஆக கடமைப்பட்டுள்ள நாம் இன்றைக்கு அவருடைய வழியை தவறுகிறோமே. ஒரு தண்ணீர் குடிப்பதிலிருந்து நான் சொல்லுகிறேன், ஒரு சாப்பாடு சாப்பிடுவதிலிருந்து இன்றைக்கு இஸ்லாமிய கலாச்சாரம் அடிபட்டு போயிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் இஸ்லாமிய வழியை தவறுகின்றதுதான் இஸ்லாமியர்களுடைய நிலையாக இருக்கிறது. ஒரு உண்மையை நாம் எல்லா நபர்களும் விளங்கியாக வேண்டும். ஒரு மார்க்கத்தையோ ஒரு மதத்தையோ அடையாளம் தெரியாமல் அழிக்க வேண்டும் என்றால் அதனுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழித்தால் போதும், அந்த மார்க்கமோ மதமோ இடமோ எதுவோ அடையாளம் தெரியாமல் அழிந்து போகும் என்பது வரலாறு நமக்கு சொல்லுகின்ற உண்மை. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூகம், நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் உலகம் முழுவதும் பரவி வரக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூகம் தாழ்த்தப்படுவதற்கும் அழிக்கப்படுவதற்கும் ஒடுக்கப்படுவதற்கும் முதல் காரணம் இதோ இந்த மேடையில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நானும் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் தான். நாயகத்துடைய பேச்சை கேட்டு நடக்காமல் அதன்படி செயல்படுத்தாமல் இருந்ததின் விளைவுதான் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் அடிவாங்குகிறது. என்னுடைய தலைப்பு இன்றைய இஸ்லாமியர்களுடைய நிலை. இன்றைய இஸ்லாமியர்களுடைய நிலை நமக்கு தெரிய வேண்டும் என்றால் அதற்கு நாம் அன்றைய இஸ்லாமியர்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். யார் அன்றைய இஸ்லாமியர்கள்? ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்களும் தாபியங்களும் தபு தாபியங்களும் தான் ஹதீஸ் கிரகணங்களை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் இமாமார்கள். அவர்கள் தான் அன்றைய இஸ்லாமியர்கள். நாயகத்துடைய அடிச்சுவடை, நாயகம் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். வெறுமனே இபாதத்தில் மட்டுமல்ல, அது அரசியலிலும் சரி பொருளியலிலும் சரி எல்லாவற்றிலும் நாயகம் சொன்னதை மட்டும்தான் அவர்கள் பின்பற்றினார்கள். ஏன்? மதுவிலேயே ஊறி போயிருந்தவர் கூட நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இறக்கப்பட்ட இந்த குர்ஆன் வசனம் நாம் எல்லா நபர்களுக்கும் தெரியும் அல்லவா, மது ஆறு ஓடியது என்று. அப்படிப்பட்ட ஒரு முறையை கையில் எடுத்திருக்கிறார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் நாயகத்துடைய வழியை பின்பற்றினார்கள்.
பின்பற்றியதால் அவர்கள் ஆகப்பெரிய வெற்றியும் அடைந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூமி ஃபபிஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். என்னுடைய தோழர்கள் எல்லாம் நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஃபபிஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களில் யாரேனும் ஒருவரை நீங்கள் பின்பற்றினால் நேர்வழி அடைவீர்கள் என்றெல்லாம் சொல்லும் பொழுது அவர்களை பின்பற்ற ஆக கடமைப்பட்டுள்ள நாம் இன்றைய வழியை தவறுகிறோமே. எப்படி வாழ்ந்திருப்பார்கள் சஹாபாக்கள்? நாயகத்தினுடைய அடிச்சுவடை, நாயகம் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே அவர்கள் பின்பற்றினார்கள். ஒரு யூத பெண்மணி சொன்ன வார்த்தை நாம் எல்லா நபர்களுக்கும் தெரியும் அல்லவா? மது ஆறு ஓடியது என்று. அப்படிப்பட்ட ஒரு முறையை கையில் எடுத்திருக்கிறார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாமிய சமூகம் எப்பொழுது வெற்றி அடையும் தெரியுமா? ஜும்ஆவுடைய தொழுகைக்கு வரக்கூடிய கூட்டம், பெருநாள் தொழுகைக்கு வரக்கூடிய கூட்டம் என்றைக்கு சுபஹுடைய தொழுகைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் இஸ்லாமிய சமூகம் ஆகப்பெரிய வெற்றி அடையும் என்று ஒரு யூத பெண்மணி சொல்லுகிறார் என்றால் நாம் விளங்க வேண்டும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய அவல நிலையை. ஏன் உணர வேண்டும் தெரியுமா? தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, கனி கண்ட மரம் தான் கல்லடிபடும் என்பார்கள். இன்றைக்கு இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், அழிக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒன்றை மட்டும் விளங்கி இருக்கிறார்கள். இஸ்லாம் என்பது நேற்று முளைத்த காளான் அல்ல, அது ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெருமண்ட ராட்சச ஆலமரம். அதை ஒவ்வொரு ஆலமும் ஆணிவேர்கள் தான். இன்றைக்கு நாம் தான் அதனுடைய ஆணிவேர்களாகி இருக்கிறோம். எனவே நாம் சரியாக இருந்தால்தான் அந்த மரத்தை யாராலும் அசைக்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் இருந்த இவர்கள் பெருங்கொண்டு அசைக்க முடியாத அளவுக்கு இருந்த இவர்கள். அது சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டம். ஓ இஸ்லாமிய சமூகமே, நாயகத்தினுடைய வழியை, இறுதி நபியினுடைய வழியை நாம் கட்டாயமாக பின்பற்றியாக வேண்டும் என்பதை ஆணித்தரமாக கூறியவனாக எனது உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹ்.